ஐந்து கரத்தினை ஆணை முகந்தினை இந்தின் இளம்பரை போல் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேன். உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் ஜெயக்குமார். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்கள், அதுவும் நட்சத்திரோட சிறப்பு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் அந்த சிறப்பு பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு இந்த சிம்பல் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னு வரும். பரணி நட்சத்திரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையை குறிக்கிற நட்சத்திரம் அப்படின்னு ஜோதிடத்தை சொல்லுவோம். இதில் அடுப்பு இருக்கிற மாதிரி, அடுப்புன்னா அந்த காலத்து அடுப்புன்னு சொல்லணும். அதனால பொதுவாக பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் கர்ப்பப்பையை குறிக்கக்கூடியது, ஒரு தாய்மையை குறிக்கக்கூடியது அப்படின்னு பொதுவான விஷயம். அதனால இந்த இதை போட்டிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பரணி நட்சத்திரத்தின் பொது பலன்கள் பார்த்துட்டு அதோட சிறப்பு பலன்கள் பார்த்துருவோம். இந்த பொது பலன் சிறப்பு பலன்கள் எப்படி நடைபெறுது ஃபர்ஸ்ட் ஒரு சந்தேகம் வரும். இல்லை சார், ஜாதகத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்குது, லக்னம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது, எத்தனை இருந்தாலும் இது ஒரு அடிப்படை. இந்த பலன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது பொதுத்தன்மையாக இருக்கும். மற்ற கிரகங்கள்லாம் சேர்ந்தும் போது அது வழிநடத்துகிற விதம் வேற மாதிரி இருக்குமே தவிர அடிப்படை குணம் மாறாது. அதைத்தான் இங்கே நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு கர்ப்பப்பையை குறிக்கிற சிம்பல் இருக்குது. இதோட அனிமல் பார்த்தீங்கன்னா யானையை குறிக்கும் அப்படிம்பாங்க. அதாவது இது இவரோட கடவுள் அப்படின்னா யமதர்மனை குறிக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தோட கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட கடவுள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். இந்த பரணி நட்சத்திரத்தை மனுஷ கணம், மனுஷ அதை சொல்லும். ஓகே, அந்த மோட் அப்படின்னா பேலன்ஸ், ஒரு சமநிலை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஓகே, ரொம்ப ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன், ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நம்பர் வரும்போது ரெண்டாம் நம்பர். இந்த நட்சத்திரம் பெண் தன்மையை குறிக்கும். இதில் வாதம், பித்தம், கபம் சொல்லுவாங்களே, இது பித்தத்தை குறிக்கக்கூடியது. ஒரு ராஜகுணம், ரஜகுணம், அந்த குணத்தை குறிக்கிறது. இது நிலத்தன்மை, அதாவது பூமியோட தன்மை, நிலத்தன்மையை குறிக்கக்கூடியது. பொதுவாக இதை காகத்தை மீன் பண்ணுறது. இதோட மரம் பார்த்தீங்கன்னா ஆம்லா, அது நெல்லி, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதோட நாம எழுத்துக்கள் லி, லு, லே, அந்த லாவில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வச்சா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பொதுத்தன்மை. இப்போ அடுத்து சிறப்புத்தன்மையை பார்த்துருவோம். சரி, என்ன சார் பரணி நட்சத்திரத்துக்கு அதான் கருப்பை சொன்ன பார்த்தீங்களா? இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம் அந்த இந்த இடத்துல ஷேப் போட்டுருப்போம் பாருங்க, இந்த இதை பரணி நட்சத்திரம் குறிக்கக்கூடியது.
ஓகே, பொதுவாகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பெற்றோர் மீது ஒரு பாசம் இருக்கும். அந்த பாசத்தை அவங்களால அனுபவிக்க தடையாக இருந்தால் கூட அந்த பாசம் அவங்கள விட்டு போகாது. ஒரு பாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே எல்லாரும் பெற்றோர் மேல் பாசம் வைக்கிறது வேற, இவர் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாசம் மாதிரி இருக்கும். இந்த பரணி நட்சத்திரங்களுக்கு மெய் அறிவு அதிகம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு இன்ட்யூஷனாக ஒன்று கொடுக்குங்க. அதுபடி உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இவரோட தூக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தூங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் தான். கொஞ்ச நேரத்தில் தான் நல்லா தூங்குவாங்க. 8 மணி நேரம் தூங்கினா கூட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் நல்லா தூக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் தூக்கம் கொஞ்சம் குறைவு. மெயினாக இந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க கோவத்தை தவிர்க்கணும்னு பார்ப்பாங்க. எவ்வளோ பெரிய இந்த கோபக்காரராக இருந்தால் கூட என்ன சொல்லுவாங்க, கோவத்தை விட்டுறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் கோவத்தை தவிர்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரக அமைப்பில் சாந்தமாக இருக்கிற மனிதர் இந்த கோபமான இடம், ஒரு பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துல அவாய்ட் பண்ணுறதை பார்ப்பாங்க. எங்களுக்கு முக்கியமான விஷயம் ஒன்று சொன்ன எழுதி வச்சேன். இவங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரங்கள் பொதுவாகவே இந்த தீக்காயம், வெட்டுக்காயம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு அதிகங்க இந்த நட்சத்திரத்துக்கு பொதுவாக பண்ணுறேன். அதனால் மேக்சிமம் இந்த தீ, அந்த சுடுபால் அடுப்பில் வேலை செய்யும் போது, இந்த பால் காய்ச்சும் பொழுது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது செவ்வாய் வீடு. பட் அந்த எஸ்பெஷலி சுக்கிரன் காரகத்துவம்னா சமையல் இடங்களில் அதிகமாக கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு தோற்றம் இருக்குங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அதை பார்த்தாலே வந்தாலே உங்கள் இருட்டில் வந்தால் கூட அவங்க பாடி அவுட்ஃபிட்டை வச்சு கண்டுபிடிச்சாங்க சார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த நட்சத்திரம் தான். பொதுவாக இந்த நட்சத்திரத்துக்கு காமம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காமம் அதிகம் உள்ள நட்சத்திரம் அது. அந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கும். மற்ற தசாபுத்தி மற்ற கிரகங்கள் எது இருந்தாலும் இதில் பொதுவாக அவங்களுக்கு ஒரு எண்ணங்களாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த காமம் அதிகம்னா தவறாக எடுத்துடக்கூடாது. மற்ற கிரக நிலையில பார்த்து தான் பலன் டிசைட் பண்ணணும். பட் அந்த உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க எப்பவுமே வாழ்க்கை வசதிகளை பெற ஒரு முனைப்புடன் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், இன்னும் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க புக்தி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா அனலிட்டிக்கல் மைண்ட் இருக்கும், நல்லா அப்சர்வ் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் எக்ஸ்பிரஸ் வெளியே படுத்துவாங்க, படுத்த மாட்டாங்க. தவிர பரணி நட்சத்திரம் பக்கத்தில் சின்ன விஷயம் கூட பார்த்தாங்க பேசணும், கன்ஃபார்மாக கவனிச்சிருப்பாங்க. அவங்க வெளியே சொல்கிறாங்க சொல்லாத விஷயம் தவிர அவங்க கண்டிப்பாக கவனிச்சிருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லுவோம்னா, இது சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கிறனால மனைவியோட வார்த்தை இல்லை மனைவியோட அவங்க சொல்கிற சஜஷனை கண்டிப்பாக கேட்டு இல்லை ஒரு மரியாதை கொடுத்து அதை இவங்க வாழ்க்கை லைஃப் ஸ்டைலில் எடுத்துக்கூடிய நட்சத்திரத்தில் இது ஒன்றுங்க. பொதுவாக இந்த பரணி நட்சத்திரம் சொன்னாலே சொல்லலாம், மனைவியோட பேச்சை கேட்கக்கூடிய நட்சத்திரம், மனைவிக்கு செவி சாய்க்கக்கூடியது. ஜெனரலாக இவங்க மனைவிக்கு எவ்வளோ சண்டை இருந்தாலும் ஒய்ஃப் ஒன்று சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு கன்சிடர் பண்ணுறது நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம்.
இப்போ பொது பலன் சிறப்பு பலன்லாம் பார்த்தோம். இப்போ யாராவது அப்பார்ட் ஃப்ரம் this அதாவது personal chart analysis, horoscope analysis வேணும் அப்படின்னா நீங்கள் நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இமெயில் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணலாம். ஃபோனுங்கிறது மெயினாக பண்ண வேண்டாம், கிளைண்ட் இருக்கும்போது பண்ணுறதில்ல. வாட்ஸ்அப் இமெயில் பண்ணுங்கள். இல்லை ஃபோன் ஒரு சில நேரத்தில் பண்ணலாம். நான் இல்லைன்னா கூட என்னோடய மேனேஜர் நம்பர், என் நம்பரில் பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை எடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ஜென்ரல் டவுட்னா யூடியூப்லேயே போட்டுருங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பர்சனலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணால் அப்பாயின்மெண்ட் வாங்கி தனியாக பார்த்துக்கலாம். யாராவது புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக நிறையா பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நான் இங்கிலீஷில் வேறு இந்த நட்சத்திரம்லாம் இங்கிலீஷில் போடணும். ஆந்திராக்காரர் ஒருத்தர் கேட்டுருக்கார், எங்களுக்கு தமிழ் இருந்தாலும் எங்களுக்கு இங்கிலீஷில் போடுங்க, தெலுங்கில் போடுங்க. நான் சார் தெலுங்கு அந்தளவுக்கு தெரியாது சார்னு சொல்லும்பொழுது இங்கிலீஷில் போடுங்கன்னு இருக்காரு. பார்க்கலாம், அந்த இங்கிலீஷில் ட்ரை பண்ணுறேன். உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். பின்னாடி என்னோடய மேனேஜர் நம்பர், என் நம்பர் இருக்குது, ஏதாவது டவுட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.